நாகை மாவட்டம் குத்தாலம் கிராமத்தில் செயல்படும் ஓஎன்ஜிசி நிறுவனத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்ரீதரிடம் கேட்கலாம். ஸ்ரீதர், முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க ஸ்ரீதர்.
நாகை மாவட்டம் குத்தாலம் கிராமத்துல பாத்தீங்கன்னா ஓஎன்ஜிசி எண்ணெய் நிறுவனத்தில் கிணறுகள் இணைக்கும் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த ஓஎன்ஜிசி நிறுவனத்தை சுற்றிலும் வந்து ஏராளமான கிராமங்கள் உள்ளன. குறிப்பாக குத்தாலம் கீழத்தெருன்ற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமம் உள்ள தலித் மக்களுக்கு இந்த குடிநீர், கழிவறை, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் செய்து தரவில்லை என கூறி அந்த கிராம மக்கள் இன்றைக்கு அந்த எண்ணெய் நிலையம் முன்பு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்கள் வந்து தங்களுக்கு அடிப்படை வசதிகளான அந்த கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் அதே போல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை அளிக்க வேண்டும் என கூறி அந்த நுழைவாயில் முன்பு கூடிய அவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சூழல் காரணமாக அங்கு வந்த அந்த அதாவது அந்த ட்ரக் லாரிகள்லாம் வந்து அந்த தடுத்து நிறுத்தப்பட்டன. இதனால் அந்த பகுதியில் வந்து பணிகள் பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாத காரணத்தினால் வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை வந்து போலீசார் வந்து வலுக்கட்டாயமாக அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தி அவர்களை கைது செய்தனர். இதனால் போலீசாருக்கும் அந்த போராட்டக்காரருக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, முப்பது வருடங்களாக தங்களது கிராமத்தின் இயற்கை வளங்களை இந்த ஓஎன்ஜிசி நிறுவனம் எடுத்திருக்கு. ஆனா எங்க கிராமம் மட்டும் இன்னும் வந்து மேம்படல. இதற்காக எங்கள் கிராமத்தை புறக்க புறக்கணிப்பதால் தான் இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிறோம். எனவே எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் அந்த வேலைவாய்ப்பையும் செய்து தர வேண்டும் என்பதே அவர்களின் வந்து கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து தடை செய்யப்பட்ட பகுதியில் இந்த போராட்டம் நடந்ததுனால ஓஎன்ஜிசி நிறுவனம் அந்த போராட்டம் நடந்ததுனால அந்த பகுதியே ஒரு பரபரப்பாக காணப்பட்டது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.